வாங்க, இன்றைக்கி நாம் வந்து தக்காளி சட்னி செய்யலாம். சட்னி செய்யலாங்க. இன்றைக்கி நாம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்ச உடனே நான் வந்து வெங்காயம் போட போகிறேங்க. வெங்காயம் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுக்கிறேன். வெங்காயம் போட்டாச்சு பாருங்கள். வெங்காயம் போட்டேன். தக்காளி, இஞ்சி, பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு வச்சுருக்குங்க. பச்சை மிளகா நம்ம செடியிலேருந்து பறிச்சுட்டு வந்ததுங்க 2 நாளைக்கு முன்னாடி. அது பார்த்தா பழுத்துருச்சுங்க மறுபடியும். இப்போ வெங்காயம் வந்து வதங்கிட்டுருக்கு. வெங்காயம் வந்து வதங்கிட்டுருக்குங்க. வெங்காயம் வந்து வதங்கிட்டுருக்குங்க. பாதி வேக்கடை வந்துச்சு. இப்போ வந்து நான் உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்பு போடுறேங்க. உளுந்தம் பருப்பு கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா வாடிடுச்சுங்க, வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் நம்ம கருவேப்பிலை போடுறேங்க. என்கிட்ட பச்சை கருவேப்பிலை இல்லைங்க, காஞ்சது தான் இருக்குது. இந்த காயை வெட்டு ஃபுல்லாகவே காஞ்சி போதுங்க. காஞ்ச கருவேப்பிலை தாங்க போட்டிருக்கேன். போட்டு வதக்கியிருக்கேன். அடுத்தது நான் பச்சை மிளகாய் போடுறேங்க. பச்சை மிளகான்னு சொல்லக்கூடாதுங்க, அது சிகப்பு மிளகாய் ஆகிடுச்சுங்க. இப்படி தாங்க மரம் செடியிலே விட்டாலும் பழுத்து போகுது நல்லா. ஓகேங்க, பச்சை மிளகா கலர் மாறுது, மாறட்டுங்க. வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் வந்து தக்காளி போடலாங்க. கலர் மாறி இருக்குது பாருங்கள். நம்ம தக்காளி போட போகிறோம். தக்காளி போடுறேங்க. தக்காளி போட்டாச்சு, வதங்கிடுங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் உப்பு போடலாங்க. ஏன்னா உப்பு போட்டால் தான் தக்காளி நல்லா வதங்கி வரும் நமக்கு. போட்டுங்க. தக்காளி வதங்கிட்டுருக்குங்க. வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம பூண்டு போடுறோங்க.
பூண்டு போட்டாச்சு. அடுத்து இஞ்சி போட்டாச்சுங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நான் தேங்காய் போடுறேங்க கொஞ்சம். அவ்வளோதாங்க. இதை வந்து கொஞ்சமாக ஒரு துளி புளி கொஞ்சமாக வச்சு ஆறட்டுங்க. இது அப்படியே ஆறிச்சுன்னா இதை நம்ம எல்லாம் மிக்சியில் கொடுத்து அரைச்சிட்டு, மிக்சியில் போட்டு அரைச்சி கொஞ்சம் தாளிப்பு போட்டோம்னு வச்சுங்க, தோசைக்கோ இட்லிக்கோ சூப்பராக இருக்குங்க, நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இது அப்படியே ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சி தாளிப்பு போட்டுக்கிட்டோன்னா தோசைக்கும் இட்லிக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றிங்க.